வணக்கம். எல்லாருமே அதிகமாக எதிர்பார்க்குறது ராமநாதபுரத்தில் ஒபிஎஸ் ஜெயிப்பாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வேறு நேற்று வேறு எடப்பாடி பழனிசாமி வேறு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேறு அங்கே போயிட்டார். போயிட்டு திமுக அதிமுகவுக்கு தாங்க போட்டி, மற்ற கூட்டணி கட்சியெல்லாம் யாருமே மக்களே மதிக்கலை அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ராமநாதபுரம் மக்கள் வந்து நேர் எதிராக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்னதுக்கு நேர் எதிராக இருக்கிறாங்க. திமுக கூட்டணியில் முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த நவாஸ்கனி திரும்பவும் அங்கே போட்டி போடுறாரு. சிட்டிங் எம்பி வேறு. அவர் வந்து அஞ்சு வருஷமாக கடந்த அஞ்சு வருஷமாக தொகுதிக்கு என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசுவார் அப்படின்னு பார்த்தா அதை பற்றி பேசவே இல்லை. அப்புறமா அவர் வேட்பாளர் இருக்கார்ல பெருமாள் அப்படின்னு சொல்லி அதிமுக போட்டி வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்களா, அவர் யாருன்னா எம்ஜிஆரை எதிர்த்து அவங்க அப்பா வந்து போட்டி போட்டவர். எம்ஜிஆருக்கு எதிராகவே அருப்புக்கோட்டையில் போட்டி போட்டு தோற்று போனவர். அவருக்கு எப்படியா கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி சீட்டு? கட்சியில் வேறு யாருமே கிடைக்கலையா அப்படிங்கிற ஒரு பல கொஸ்டின்லாம் அங்கே உளுந்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றியெல்லாம் எதையுமே எடப்பாடி பழனிசாமி கண்டுக்காமல், ஓபிஎஸ்ஸை பற்றியுமே பெருசாக பேசிக்காமல் அதிமுக திமுகவுக்கு இடையில தாங்க போட்டியே அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. உண்மையே நிலவரமே அது கிடையாது. எல்லாருமே சொல்கிறாங்க பாஜக வந்து இருபத்தஞ்சி சதவீதத்துக்கிட்ட நெருக்கி ஓட்டு வாங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒபிஎஸ் ஒருபடி மேலே போய் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து மக்கள் வந்து வெற்றி பெறுவார், ஒபிஎஸ் ஐயா தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. ஐயா ஐயான்னு தான் சொல்கிறாங்க. அதுவும் பலாப்பழம்னு சொல்ல பலாப்பழம் அப்படிங்கிறாங்க, ஒரு மாதிரி ஸ்டைலாக சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே ஒரு இதாக தான் இருக்குது. ஒபிஎஸ் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக எந்த ஒரு கட்சி பேக்ரவுண்டு இல்லை, அது இல்லாமல் வந்து அவர் நிற்கிறது பலாப்பழ சின்னம், மக்களுக்கு அறிமுகம் இல்லாத சின்னம். அந்த சின்னத்தை உடனே கொண்டு போய் ரீச் பண்ணி மக்கள் எளிய மக்கள் மனசில் அதை பதிய வச்சு இன்றைக்கி வந்து ஒபிஎஸ் வந்து ஆனால் பலாப்பழம் சின்னத்தில் நிற்கிறாரு அப்படின்னா அது வந்து மக்கள் மனத்தில் ரீச் ஆகி அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், ராமநாதபுரம் ஒரு வறட்சி தொகுதின்னு தெரியும், இந்த தொகுதிக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னம்னா மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க எல்லாமே சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நான் வந்து ராமநாதபுரத்தை வந்து ஒரு விவசாயியாக நான் பார்த்தேன், இங்கே வந்து வறட்சி மாவட்டம், இந்த மாவட்டத்துக்கு தண்ணீர் தேவை அதிகம், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு தான் காவேரி குண்டாறு திட்டத்தை ஒரு எண்ணூறு கோடியில் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை வந்து திமுக அரசு கிடப்பில் போட்டுச்சு. திமுக காரங்க ஓட்டு கேட்டு வந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள வந்து கேளுங்க, எதுக்காக அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டீங்கன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பா ஒரு திட்டத்தை நீங்கள் அறிவிக்கிறீங்க அப்படின்னா அந்த திட்டத்துக்கான அமௌண்ட்டு எல்லாத்தையுமே போட்டுருக்கணும். ஆட்டையை போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்க, திட்டத்தை மட்டும் அறிவிச்சிட்டு நடிகை இது க திட்டத்தை அறிவிச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்கன்னா அது எப்படி வந்து அடுத்த கட்சிக்காரங்க வந்தோன்னே அவங்க வந்து செய்வாங்க. கஜானாவையும் காலி பண்ணிட்டீங்க, கடனையும் வாங்கி வச்சிட்டீங்க, எல்லாமே பண்ணிட்டீங்க. கொரோனா பீரியடில் தான் திமுக வந்து ஆட்சிக்கு வருது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த திட்டங்கள்லாம் எப்படி நிறைவேற்ற முடியும்? நீங்கள் பல டெண்டர்களை விட்டு டெண்டராக அடிச்சுட்டு போயிட்டீங்க எல்லாத்தையுமே, எப்படி வந்து திட்டங்களை நிறைவேற்ற முடியும்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்க்க முடியும். இது வந்து விவசாய பூமி தான், மழை பெஞ்சால் தான் அங்கிட்டு விவசாயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ராமநாதபுரத்தில் இருக்குது. தண்ணீர் பிரச்சனை அதிகம் அங்கே. இந்த தி இதெல்லாம் வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் பேசி மக்களுக்கு இதெல்லாம் நான் செய்ய போகிறேன் அதெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து மனசை மாற்றலாம் அப்படின்னு நினச்சோம்னா அங்கே மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. பல கிராமங்கள் உள்ளடக்கியது தான் ராமநாதபுரம் அப்படின்னாலும் தொகுதினாலும் மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. பலாப்பழத்துக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒபிஎஸ் வந்து ஒரு நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுலேயும் இஸ்லாமியர்கள் அதிகமாக, சிறுபான்மையினர் அதிகமாக, இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் இவங்க எல்லாமே வந்து ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் வாக்குகள் வந்து நவாஸ்கனிக்கு போக வேண்டிய வாக்குகளில் பாதி ஒரு நாற்பது சதவீதமாவது ஓபிஎஸ்க்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா ஒபிஎஸ் வந்து ஒரு வெற்றி வந்து உறுதி. அதை தாண்டி எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் அப்படிங்கிறதையும் தெளிவாக மக்கள் வந்து புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சிறுபான்மையினர் ஓட்டு வந்து அவருக்கு விழுவோம்? அவர் வந்து பாஜக கூட்டணி கட்சியில் நிற்கிறாரு, அவருக்கு எப்படி சிறுபான்மையினர் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக போடுவாங்க. அவரை வந்து மக்கள் வந்து ஒரு எளிய மனிதரோட ஒரு உறுப்பினராக தான் பார்க்குறாங்க, ஒரு சாமானியர் உறுப்பினராக பார்க்குறாங்க. ரெண்டாவது அவருக்கு எடப்பாடி பழனிசாமி செஞ்ச துரோகங்களை பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமினால் அவர் எவ்வளோ பாதிக்கப்பட்டார், இன்னமும் வந்து ஒரு தன்மையாக தான் பேசுகிறாரு. அதே போல் பார்த்திங்கன்னா அவர் பிரச்சாரத்துக்கு போகும்போதும் ரொம்ப சிம்பிளாக தான் மக்கள்கிட்ட வந்து அழகாக தான் பேசுகிறாரு, ரொம்ப கேஷுவலாக பேசுகிறாரு. அவர் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கோட்டு சூட்டு போட்டு பைக்கில் வந்து அப்படி பைக்கு ஸ்டாண்டை போட்டு அப்படியே ஜல்லுன்னு அப்படி இறங்கி வந்தோன்னே, தம்பி எங்கப்பா துபாயிலேருந்தா வரீங்க, இவ்வளோ வெயிலில் எப்படிப்பா கோட்டு சூட்டு போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் எழுப்பி விட்டார். அதே போல் பார்த்தீங்கன்னா அவருக்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது இந்த குதிரை டான்ஸ் ஆடுற குதிரையெல்லாம் வச்சு மண்டிட்டு அப்படி வணக்கம் போடுற மாதிரி அவரெல்லாம் செய்யும்போது அதெல்லாம் செய்யாதீங்கப்பா, அதெல்லாம் வேணாம்ப்பா, பாவம்ப்பா, விட்ருங்கப்பா அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒரு தன்மையோட மக்களோட அப்படியே க்ளோஸாக பழகுறனால மக்களுக்கு வந்து ஒபிஎஸ் மேலே ஒரு நம்பிக்கை, ஒபிஎஸ் வந்தால் ஒரு நம்ம தொகுதிக்கு ஒரு நல்லது நடக்கும் ஒரு அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஸ்ட்ராங்கான எண்ணம். இதெல்லாம் வந்து அவர் பிரச்சாரத்தில் சொல்லலை, ஆனால் அவர் நடக்குது, மக்கள் மனசில் அந்த ஒரு மாற்றம் ஒபிஎஸ் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து ஒபிஎஸ் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை காட்டுவார், அப்போ தான் தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவோட ஆடு வளர்ப்போர் சங்கம், கூட்டுறவு ஆடு வளர்ப்போர் சங்கம்னு ஒன்று வச்சு அதோட தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆடு வேறு கொடுக்குறாங்க. இது என்னன்னே தெரியல. எல்லா போகிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தலைவர்களுக்கு ஒரு ஆடை கொடுக்குறாங்க. ஆடுன்னா அண்ணாமலை தான் சொன்ன சொன்ன திமுக காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து திமுக காரங்க எல்லாருமே ஆடு கொடுத்தாங்க. இப்போ அண்ணாமலைக்கே ஆடு கொடுத்தாங்க. ஒரு குட்டியை கொடுத்தோன்னே அண்ணாமலை வந்து ரொம்ப பெருந்தன்மையாக, ஐயா இந்த ஆட்டு குட்டியை வந்து கொடுத்துருங்க, தாயிட்டே கொண்டு போய் கொடுத்து விட்ருங்க, நான் எப்போ வேணாலும் கேட்பேன் உங்கள்கிட்ட ஆடு வேணும்னு, அப்போ கொடுங்க, இப்போ வந்து இந்த குட்டியாக இருக்குது தாயிட்டே கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருந்தன்மையாக கொடுத்துட்டாரு. அதே திமுக காரங்கன்னா இது இத்தனை கிலோ இருக்குது பிரியாணிக்கு இது உதவும்னு சொல்லிடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த ஆட்டை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு, கொம்புலையெல்லாம் பச்சை கலர் அடித்து விட்டுருக்குறாங்க. அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அந்த ஆட்டை இது பண்ணுறாரு. பார்க்கலாம். ஒபிஎஸ் வந்து எடப்பாடி என்ன தான் பேசிட்டு போனாலும் ஒபிஎஸ் வந்து அங்கே வெற்றி பெறுறது உறுதி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் அப்படிங்கிறதும் லட்சக்கணக்கில் வித்தியாசத்தில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அவருக்கும் நவாஸ்கனிக்கும் தான் போட்டியே தவிர அங்கே அதிமுகங்கிறதே காணா அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் எல்லாமே தெளிவாக பேசுகிறாங்க. எல்லா எந்த மக்கள்கிட்ட கேட்டாலுமே சொல்கிற ஒரே விஷயம் ஒபிஎஸ் ஒபிஎஸ். எந்த டிவி சேனல் போய் பேட்டி எடுத்தாலும் ஒபிஎஸ் தான். அங்கே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு நபர் அப்படின்னா நவாஸ்கனியா கூட பெருசாக தெரியல, ஒபிஎஸ் எல்லாத்துக்குமே தெரியுது. ராமநாதபுரம் தொகுதி ஃபுல்லாக தெரியுது. அதெல்லாம் கண்டிப்பாக ஒபிஎஸ் வந்து வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம், நாமக்கல்லில் வந்து கேபி ராமலிங்கம் பாஜகவோட மாநில துணைத் தலைவர், அவர் வந்து போட்டி போடுறாரு. அவர் போட்டி போடலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அவரை கொண்டு போய் கட்சிக்காரங்க கொண்டு போய் போட்டு விட்டாங்க. அவர் பேரையும் கொடுத்து விட்டு அவர் வந்து இப்போ அங்கே நல்லா பிரச்சாரம்லாம் பண்ணுறாரு. இத்தனை கட்சிகள் கூட்டணி பாஜக தலைமையில் தான் கூட்டணியாக அமைச்சிருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகள்லாம் கூட்டிகிட்டு அவர் பிரச்சாரத்துக்கு போவார் அப்படின்னு பார்த்தா அவர் எங்கேயுமே போகிறதில்ல. பாமக கூப்பிட்றதில்ல, தமாக கூப்பிட்றதில்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கூப்பிட்றதில்ல. எனக்கு வந்து ஆள் நிறையா இருக்குப்பா, எனக்கு பழக்க வழக்கம் நிறையா இருக்குது, நான் போனோம்னா ஓட்டு தானாக விழுந்துடும், இவங்களை கூட்டணி கட்சியெல்லாம் கூட்டிகிட்டு நம்ம எதுக்கு போயிட்டு அவங்களுக்கு வேறு செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவரும் இருந்தார். இதனால கூட்டணி கட்சியெல்லாம் ரொம்ப அதிருப்தியில் இருந்தாங்க. என்னடா இது, இந்த மனுஷன் இப்படி பண்ணுறாரு, நம்மளாக போய் பேசினாலும் ஒன்றும் பெருசாக வந்து செய்ய மாட்டேங்கிறாரு, அப்படிப்பட்டவருக்கு நம்ம என்னத்தை பேசுறது என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்களும் இருந்தாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா இவர் ராஜ்நாத் சிங் வந்து ரோட் ஷோ கொடுக்குறதுக்கு வந்துட்டார், பாதுகாப்பு மினிஸ்டர். வந்தோடனே இப்போ என்ன பண்ணுறது, கேபி ராமலிங்கத்துக்கு கும்பலை காட்டி ஆகணும், ரோட் ஷோனா அப்படியே கும்பல் இருந்துக்கிட்டே இருக்கணும், என்ன பண்ணுறதுனே தெரியல. ராஜ்நாத் சிங் வேறு வரேன்ட்டார், பிரச்சாரம் நமக்காக பண்ணுறாரு, ரோடு ஷோ, இதில் வந்து கும்பலை காட்டணும் அப்படின்னா காட்டலை அப்படின்னா கண்டிப்பாக அண்ணாமலை கூப்பிட்டு கா காய்ச்சி காய்ச்சின்னு கத்த ஆரம்பிச்சிருவார், பாஜக மேலிடம் வரைக்கும் தெரிஞ்சு போயிடும், என்னையா பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருந்துட்டு டக்கான்னு அப்போ தான் யோசனை வந்துச்சு, கூட்டணி கட்சி நமக்கு இருக்குல்ல, நம்ம அவங்களையெல்லாம் கண்டுக்காமல் இருந்தோம்ல, அவங்கள கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்தாங்கப்பா பூத்து கமிட்டிக்கான செலவு அப்படின்னு சொல்லி எல்லாத்து கையிலையும் ரெண்டு எல்லை கொடுத்து விட்டார். கட்சிக்காரங்களுக்கெல்லாம் கூட்டணி கட்சிக்காரங்கெல்லாம் ஒரே சந்தோஷம். என்ன என்னண்ணே திடீர்னு பூத்து கமிட்டிப்பா தேர்தல் வேறு நெருங்கிட்டு இருக்கு, எல்லாம் பார்த்து கட்சிக்காரங்களையெல்லாம் கூட்டிகிட்டு நம்ம பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வராரு, எனக்காக ரோட் ஷோ பண்ண வராரு, வாங்க கொஞ்சம் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்ல சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கும்பலை காட்டி விட்டுட்டாங்க. இப்போ கேபி ராமலிங்கம் வந்து அந்த இதை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து கும்பலை காட்டியிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் கட்சிக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்க. இதில் வந்து கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு ஒரு திருப்தி, நம்மளையும் மதித்து நம்மளையும் கூப்பிட்டு நம்மளையும் பிரச்சாரத்துக்கு இது பண்ணியிருக்கிறாரு, இனிமேல் அவர் கொடுத்து தான் ஆகணும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாங்க. ஏதோ ஒன்று காசை கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சரி, மூணாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நயினார் நாகேந்திரன் இந்த நாலு கோடி ரூபா மேட்ரு எப்படியா இந்த நாலு கோடி ரூபா மேட்ரு மாட்டிச்சு? அதுவும் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் மூணு பேர், ஆளுக்கு ரெண்டு பேக்கு. ஏன்டா இவ்வளோ தூரம் நாலு கோடி ரூபாயே கடத்துறீங்க, இப்படியா கடத்துவீங்க? காரில் கொண்டு போனால் பிடிச்சிருவானுங்க, பஸ்ஸில் கொண்டு போனால் பிடிச்சிருவானுங்க, கொரியரில் கொண்டு போனால் பிடிச்சிருவானுங்க, இப்படி நிறைய பிடிச்சிருவானுங்க பிடிச்சிருவானுங்கன்னு யோசிச்சு இப்போ ட்ரெயினில் கொண்டு போனாலும் இப்படிப்பட்ட பேக்கில் அந்த பேக்கை பார்த்தாலே தெரியும் அது பணப்பையன் தான். தேர்தல் சமயத்தில் அது கண்டிப்பாக தெரியும். அதனால் கண்டிப்பாக வந்து பிடிப்பாங்க. ஐம்பதாயிரத்துக்கு மேலே எடுத்துகிட்டு போக முடியாது. ஆவணங்கள் இல்லாமல் எடுத்துகிட்டு போனால் தான் பிடிக்கிறாங்க. ஆவணங்களோட நாங்கள் இந்த பணத்தை இதுக்காக தான் கொண்டு போகிறோம், இந்த செலவுக்காக கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி எங்கேருந்து ட்ரா பண்ணோம், எதுக்காக ட்ரா பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஆவணம் இருந்தாலே போதும். அந்த ஆவணங்களை காட்டினா அவங்க கொடுத்துட போகிறாங்க. இப்போ இந்த நாலு கோடி ரூபாயும் வருமான வரித்துறை தான் விசாரித்து அந்த ஆவணங்களை காட்டும்போது அவங்க கொடுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பணம் பறிமுதல் பண்ணியிருக்காங்களே ஒழிய அதை அப்படியே கொண்டு போய் கஜானாவில் சேர்த்துருப்பாங்களோ, கருவூலத்தில் சேர்த்துருப்பாங்களே தவிர மற்றபடி அதை வந்து யார் ஆவணங்களை காட்டினாலும் ஓகே கொடுத்துருவாங்க. நான் நயினார் நாகேந்திரன் இப்போ என் பணம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் தேர்தல் முடிஞ்ச பிறகு அவருடைய ப்ளூ டைமண்ட் ஹோட்டலோட வரவு செலவு கணக்கெல்லாம் காட்டி இந்த பணம் இந்த பணம் தாங்க, இதோட பணம் தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் இவங்களே திரும்பவும் ஆட்சிக்கு வராங்க அப்படின்னா இந்த நாலு கோடி பணத்தை வந்து வாங்கிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் துணிச்சலாக வந்து இது என் பணம் கிடையாது அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொன்னார். ஆனால் எல்லாருமே பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இது நயினார் நாகேந்திரன் படம் தான் பணம் தான், இந்த பணத்தை பிடிச்சனால அவரை வந்து தேர்தலையே நிற்கக்கூடிய தகுதி இழந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி அறிவித்து தேர்தலை நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி கூக்குரல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நயினா நாகேந்திரனுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அவர் எம்எல்ஏ இருக்கிறாரு, எம்பிக்கு நிற்கணும்னு ஆசைப்பட்டார், எம்பி சீட்டும் அவர் வாங்கிட்டார். அவர் மொதல் வந்து தூத்துக்குடி தான் கேட்டார். தூத்துக்குடியை அறிவிச்சிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் தூக்கி நெல்லையில் போட்டாங்க. நெல்லையில் கூட அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் என்ன செஞ்சார், உடனே சீட்டு கிடைச்சோன்னா முத எதிரியெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அவர் திருச்செந்தூரில் போய் சத்துரு சம்ஹார யாகம் நடத்தினார். இந்த யாகம் என்னன்னா எதிரிகளுக்காக நடத்தப்படுற யாகம். யார் எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள், நமக்கு எதிர்த்து போட்டி போடுறவங்க, அவங்களெல்லாம் அழிக்கணும், அவங்க எல்லாம் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யாகம் நடத்தினாரா, இல்லை கட்சிக்குள்ளேயே இருந்து தனக்கு எதிராக செயல்படுறவங்கள எதிரின்னு நினச்சி யாகம் சத்துரு சம்ஹார யாகம் நடத்தினாரா அப்படிங்கிறது தான் இருக்குது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா நெல்லையில் இருக்க பாஜகவினர் எல்லாத்துக்கும் இவர் யாகம் நடத்தின இந்த விஷயம் தெரியும். நம்மளை வந்து ஆப்படிக்கிறதுக்காக இந்த ஆள் யாகம் நடத்தி சீவனை பண்ணுற மாதிரி பண்ணுறாரா, இரு அவருக்கே நம்ம ஒன்று போட்டு கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு உள்கட்சியில் தான் இந்த வேலை நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதம் ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் தான் அண்ணாமலை பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். என்னடா இது, நம்ம ஆள் வந்து மாட்டிக்கிட்டாரு, கடைசியில் அண்ணாமலையினால தான் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இவனுங்க எல்லாமே மீடியாக்கள் எல்லாமே போட்டு திருப்புறானுங்க அப்படின்னோடனே தான் கடுப்பாகி மீடியாக்களை வந்து பின்னாடியே வர விஷயத்த பிடிச்சி திட்டி விட்டார். எதுக்காக என் பின்னாடி வரீங்க, உங்களை நான் கூப்பிட்டேனா, நீங்கள் ஒளிபரப்பு பண்ணுறதுனால தான் மக்கள் வந்து எங்களை ஓட்டு போட போகிறாங்களா? மக்கள் நாங்கள் போய் சந்திக்கிறோம், மக்கள் வந்து எங்களுக்கு பேசுகிறோம், மக்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, நீங்கள் எதுக்கு நடுவில் பூந்து பூந்து எங்களை வந்து ஏன் பிரச்சாரத்துக்கு போகிறவங்கள வந்து நிறுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சத்தம் போட்டு விட்டார். மீடியானால தான் நம்ம பிரச்சனைகள்லாம் நிறைய சிக்கலாக வருது, நமக்கு கொஞ்சம் மீடியா ஒதுக்கி வைப்போம்னு சொல்லிட்டுனா மீடியா கிட்ட வந்து கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறாரு அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நாலு கோடி பிரச்சனை வந்து ஒரு பெரிய மேட்டராக அண்ணா நயினார் நாகேந்திரன் கிடையாது. ஆனால் எவன்டா போட்டு கொடுத்தது போலீஸ்கிட்ட, கரெக்டாக தாம்பரத்தில் ஏறும்போது பிடிச்சிட்டிங்களாடா. அப்படி இருக்குன்னா உள்கட்சியில் தான் எவனோ போட்டு கொடுத்துருக்கணும், நமக்கு பணம் வர்ற விஷயம் தெரிஞ்சவன் தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கணும் போலீஸுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ வந்து யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கோட நயினா நாகேந்திரனுக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிறாரு. இதே சமயத்தில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாரு. அவரும் அங்கே வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வெற்றி லிஸ்ட்டில் அவரும் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம். இதான் தேர்தல் களத்தில் நேற்று நடந்த சில முக்கியமான விஷயங்களாக பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.